தீர்த்தங்கரையம்பட்டியில் உள்ள அருள்மிகு கங்கையம்மன் ஆலய 86ஆம் ஆண்டு விழா 13ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி பாலவாயில் MG ஆனந்தம் ராஜன் தலைமையில் நடைபெற்றது. உபயதார வடம்பெரும் பாகத்தை சேர்ந்த சுபதீஷ்குமார் ஸ்வேதா குடும்பத்தினர் சார்பில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுபதீஷ்குமார் ஸ்வேதா குடும்பத்தினர் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். இதில் எஸ் சுகுமாரன், ஜி முனுசாமி, அண்ணாச்சி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆலயம் சார்பில் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது.